India Divine நேயர்களுக்கு வணக்கம். குரு அதிசார பெயர்ச்சி 2025. அது என்னங்க அதிசாரம்? குரு வக்ரம் கேள்விப்பட்டிருக்கோம், புதுசாக இருக்கே அப்படின்னு இப்போ நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு சந்தேகங்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சு. அதிசாரம் என்பது ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இது ஒரு மினி குரு பயிற்சி மாதிரி தான். எங்க இப்போ தான் குரு பயிற்சின்னு சொன்னீங்க, இப்போ தான் நல்லா போயிட்டுருக்கு, திடீர்னு அதிசார பயிற்சின்னு ஒன்று சொல்கிறீங்களே அப்படிங்கிற குழப்பம் மக்களுக்கு நிறையவே இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தரோட வாழ்க்கையில் தொடர்ந்து நல்லதே நடந்துக்கிட்டு இருந்தாலும் அதிக கர்வமாயிடும். அடுத்ததாக கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் இருந்தாலும் விரக்தி ஆயிடும். ஸோ இந்த இரண்டையுமே தவிர்க்கிறதுக்கு தான் கிரகங்கள் அவங்க ஒரு டைம் போயிட்டே இருக்கும், அப்படியே ரிவர்ஸில் வரும். அதுதான் வந்து வக்ரம். அது சில நேரங்களில் அடுத்த ராசிக்கே பின்னோக்கி போகும், சில நேரம் இருக்கிற நட்சத்திரத்துலேருந்து பின்னாடி இருக்கிற நட்சத்திரத்துக்கு போகும். அதுக்கு பேர் தான் குரு அல்லது சனி. கிரகங்களின் வக்ரம் என்பது தன் நிலையிலிருந்து பின்னோக்கி செல்வது. அதிசாரம் கிரகங்கள் தன் நிலையிலிருந்து அடுத்த ராசிக்கோ அடுத்த நட்சத்திரத்திலோ டிராவல் ஆகும். இந்த ஆண்டு மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தற்சமயம் கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப இது நாள் வரைக்கும் இருந்த பலன்கள்ல இருந்து ஒரு மாறுபாடான பலன்களை கொடுக்க. நல்லது நடந்துகிட்டு இருந்தவங்களுக்கு சிலருக்கு சில தடைகளை ஏற்படுத்தும். தடைகளும் கஷ்டமுமா இருந்தவங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். சிலருக்கு நன்மைகள் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நேரம். இப்படி பல்வேறு விதமான பலன்களை 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு அதிசாரம் என்பது கொடுக்க போகுது. அப்ப 12 ராசிக்கான குரு அதிசார பயிற்சியை இப்ப நம்ம பார்க்கலாம். மகர ராசி நேயர்களே, மகரம் அப்படின்னாவே வந்து சிகரத்தை தொடக்கூடியவர். அவங்க வாழ்க்கையில எப்பயுமே சோர்ந்து போய் உட்காரும்போது தான் கடவுள் ஏதோ ஒரு விதத்துல வந்து கை தூக்கி விடுவார். அவங்களே வந்து என்னங்க வேணாங்க, நம்ம வாழ்க்கையே அவ்வளோதாங்க அப்படின்னு மனசுடைஞ்சு இருந்தாலும் அப்படிலாம் பேசாதீங்க, உங்களுக்கு நான் இருக்கேன்னு சொல்லி வரக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது இப்போ வந்துடுச்சு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு அதிசாரம் ஆகுறாரு. இந்த அதிசார பயிற்சி வந்து உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு துரோகிகள்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சி அவங்கள்ட்ட வந்து விலகி வந்துட்டீங்க. இனிமேல் அவங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டீங்க, அல்லது அவங்கள சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளே வராது. ஏன்னா நீங்கள் நினச்சது என்ன, ஒரு கெட்டவனை பார்க்கக்கூடாது, கெட்டவனுக்கு கெட்டது செய்யக்கூடாது. ஆனால் ஒதுங்கி போயிடணும்னு நினச்சிங்க, அவங்களாம் ஒதுங்கி போயிடுவாங்க, அவங்களாம் அழிவை நோக்கி போவாங்க. நீங்கள் மட்டும்தான் எப்பயுமே ஒரு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் ஒரு உயரத்துக்கு உச்சாணி கொம்புக்கு போக போகிறீங்க. நீங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றி மேலே வெற்றி பெறும். நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலம் தான் வந்து இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதனால் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் தைரியமாக செயல்படுங்க. இப்போ வரக்கூடிய அதிசார பயிற்சி வந்து நல்ல இடத்துக்கு வந்திருக்காரு. 7ஆம் இடம்ங்கிறது வந்து சாதாரண இடம் இல்லை. நிறைய பேருக்கு வந்து மூஞ்சிலெல்லாம் அப்படி கருப்பு கருப்பாக வந்தது. அதெல்லாம் வந்து திடீர்னு என்னன்னு தெரிலங்க, ரொம்ப ஏழரை சனி முடிஞ்சுன்னு சொன்னாங்க. ஏழரை சனி இன்னும் முடியலை, நவம்பர் 29 தான் முடியுது. இந்த நேரத்தில் இந்த அதிசாரம் பயிற்சி வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுக்கும். எல்லாமே தொங்கிக்கிட்டு பாதியில் பாதியில் நின்றுக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே திரும்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். எதிரிகள் அதான் வந்து முக்கியம். அல்லது வந்து நம்மளை ஏமாத்துறவங்க இவங்க எல்லாருமே வந்து ஏமாறக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுக்கு வந்து நல்ல யோகம் இருக்குது. எதிரிகள் உங்கள் கண்ணு முன்னாடி அழியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களை விட்டு போனவங்க தான் வந்து கெட்டு போவாங்க. ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மனம் கொண்டவர்கள். நீங்கள் உங்கள் என்னங்க நான் அப்படியெல்லாம் சொல்கிறீங்க, எங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலைங்க, எல்லாம் துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க, அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு அமைந்தவர்கள் சரியாக அமையவில்லை, உங்கள் மேலே உண்மையான அன்பு கொண்டவர்கள் இல்லை. நீங்கள் வந்து லோன்லியாக ஃபீல் பண்ணுவீங்க. அதெல்லாம் வந்து தூக்கி போட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்கள் வந்து உங்களுக்கு எல்லாருமே வந்து நல்லா பழகுவாங்க, எல்லாருமே சாரி கேட்டு வருவாங்க, உங்கள் மனசை புரிஞ்சுக்குவாங்க. அப்படி ஒரு அற்புதமான காலங்கிறது இருக்கும். சிலர்லாம் அந்த காதல் பற்றி சொல்லும் பொழுது அந்த எப்பயுமே பொதுவாக நான் இந்த காலத்தில் 2025 ஆயிடுச்சு, இந்த நூற்றாண்டுலையும் போய் லவ்னாவே பிரேக்கப் ஆகும். அதே நேரம் மேரேஜ் வாழ்க்கைனா வந்து டைவர்ஸ் ஆகத்தான் செய்யும். இந்த உண்மை அல்லது வந்து இதுதான் வந்து ப்ராக்டிக்கல் லைஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த மனக்கசப்புகள்லாம் நீங்கி கெட்டவங்களாம் விலகி போனனால நீங்கள் தைரியமாக நீங்கள் எந்த ஒரு முடிவும் உங்களுக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிரும். உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை தேடி வரவங்க தான் நல்லவங்க. உங்களுக்கு கிடைத்த நண்பர்கள் வந்து பெரிய பாக்கியவான்கள். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட உங்களுக்கு நண்பர்களோட சப்போர்ட்டுங்கிறது வந்து அதிகமாகவே இருக்கும். அதனால் நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கேன் அல்லது இந்த பெரிய ஒரு கெட்ட சூழ்நிலையிலேருந்து வெளியில் வந்துட்டேன், அதுக்கெல்லாம் காரணம் வந்து நண்பர்கள். நீங்கள் நண்பர்களுக்கு கடமைப்பட்டவங்களாக இருப்பீங்க. நண்பர்களை விட்டுறாதீங்க, எப்பயுமே அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் கஷ்ட காலத்துலேயே அவங்க கூட இருந்தாங்க, உங்களுக்கு அவ்வளோ உதவிகள் செஞ்சாங்க. அதே மாதிரி நல்ல நேரத்தில் நீங்கள் உதவிகள் செய்யுங்க, அவங்களையும் நீங்கள் கைதூக்கி விடுங்க. உங்களை அவங்க என்றைக்குமே கைவிட மாட்டாங்க. உங்களுக்கு எப்பயுமே ஒரு நல்ல ஒரு கூட்டம். இது நாள் வரைக்கும் ஒரு 7 வருஷமாக வந்து கெட்டவங்க கூடி இருந்தாங்க, அது வந்து மாறி உங்களுக்கு நல்லவர்கள் கூடுதலாக உங்களுக்கு உங்க கூட இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க கல்யாணம் ஆகும் கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்காங்க குழந்தை பிறக்கும்.
பிள்ளைய படிச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் நல்லா படிப்பாங்க. என்னங்க அவன் படிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னவங்க, தத்தியா இருக்கான்னு சொல்லி கிண்டல் பண்ணவங்க மத்தியில் அவன் அறிவாளி, நல்லா படிக்கக்கூடியவன் அப்படின்னு பர்சன்டேஜ் அதிகமாக எடுத்து அவன் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடிய உங்கள் பிள்ளைகள் வந்து உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அற்புத காலமாக தான் வந்து இந்த அதிசார பயிற்சிங்கிறது இருக்குது. இந்த அதிசாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக தரப்போகுது.